Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சேமியா ரெசிபி தாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம எப்போவும் சேமியா ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மாற்றி செஞ்சோம்னா பிடிக்காதவங்க கூட நல்லா கேட்டு விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் ஈஸியாக செய்யலாம். நான்வெஜ் பிரியருக்குன்னு அது ரொம்ப பிடிக்கும். நம்ம எக் போட்டு சூப்பரான சேமியா எப்படி செய்யறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம வீடியோக்கு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நம்ம அது கூட உளுத்தம் பருப்பு கடலை பருப்பு கலந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதெல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ அது கூட ஒரு பெரிய வெங்காயத்தையும் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் லைட்டாக அந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா இது கூட ஒரு நாலு தக்காளியை பொடுசாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி எல்லாம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நம்ம எப்போ ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி மாற்றி செஞ்சு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்தோம்னா நல்லா சாப்பிட்றவங்களுக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லாவே குழைவாக வெந்துருச்சு. இப்போ இது கூட ஒரு கால் ஸ்பூனு கம்மியாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க. இது வேகிற கேப்லேயே நம்ம என்ன பண்ணலான்னா ஒரு மூணு முட்டையை வாணலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி பொரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். அப்படி உங்களுக்கு முட்டை வேண்டான்ற பட்சத்தில் முட்டை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். முட்டை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு பாக்கெட் சேமியாவுக்கு தேவையான அளவுக்கு ஒரு பெரிய டம்ளரில் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா கொதிச்சிருச்சு. உப்பு காரம்லாம் நமக்கு கரெக்டாக இருக்குது. சேமியா பேக்கெட்லேருந்து நல்லா பிளேட்டில் நல்லா உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேமியா ஃபுல்லாக தண்ணியில் நமக்கு நல்லா உள்ளே ஊறி வரணும். அதனால் நல்லா இந்த மாதிரி அமுக்கி எடுத்து விட்டுருங்க. மேல் பக்கமாக அந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டோம்னா உள் பக்கமாக சேமியா எல்லாம் போயிடும். நம்ம தண்ணியோடு நல்லா கலந்து இருக்கணும், வேகணும் இல்லைங்களா? அதனால் நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. அதிக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா சேமியா வந்து கொல கொலன்னு போயிடும், சேமியா மாதிரி இருக்காது. நீங்கள் இந்த மாதிரி தண்ணி கம்மியாக அளவாக எடுத்துக்கோங்க. ஒரு பாக்கெட்னா பெரிய டம்ளர் ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். இப்படி நல்லா நம்ம இந்த மாதிரி எடுத்து விட்டுடலாம். சேமியாலாம் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே எல்லா சேமியாவும் தண்ணியில் ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. நம்ம நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டோம். இப்படி அமுக்கி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் இல்லாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் விட்டாவே போதுங்க, சேமியா டக்குன்னு வெந்துடும். இப்போ பாருங்கள், அவ்வளோதாங்க. ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான சேமியா ரெசிபி எப்படி செய்யுது நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். சேமியா ஃபுல்லாக நமக்கு தயாராகிடுச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக மல்லித்தழை தூவி நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.